வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட பதினைந்தாம் பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. எல்லே அடியே இளங்கிளியே, இன்னுமா தூங்கிட்டு இருக்க? எவ்வளோ நேரமாக உனக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க. சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன். சில்லென்று சுடு சுடுன்னு பேசாத, நான் ஏற்கனவே தயார் நிலையில தான் இருக்கேன், இதோ வந்துக்கிட்டே இருக்கேன், கடுப்படிக்காதீங்க அப்படின்னு அந்த தூங்கிட்டு இருக்க பொண்ணு எழுந்து வந்து சொல்கிறா. சில்லென்று அதாவது சுல்லென்று கடுப்பா, அழையேன் மீன் அழைக்க வேண்டாம், நங்கை மீர்னா தோழிகளே, போதருகின்றேன்னா வருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், நீ கருத்துக்களை கோர்வையா சொல்லும் திறன் படைத்தவள் தான். பண்டேனா ஏற்கனவே தெரியும். இவ்வளோ நேரம் நீ தூங்குவியாம்மா, இப்போ எங்களை பார்த்து கடுப்படிக்கிறோம் அப்படின்னு சொல்வியாம்மா, நன்றாகத்தாம்மா இருக்கு உன் பேச்சு அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. சரி சரி, உங்கள் பேச்சு திறமை எனக்கு வராது, அதனால நான் சொன்னது பொய்யினே வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. வல்லீர்கள் நீங்கள் தான் எல்லாரும் திறமைசாலி, நீங்கள் எல்லாருமே திறமைசாலி, நானே தான் ஆயிடுக. சரி நானே தான் என்ன சொல்லிட்டு போங்க, இருக்கட்டுமே, நான் நல்ல பொண்ணாவே இல்லாத போயிட்டு போகிறேன், எனக்கு என்ன ஆச்சு இப்போ அப்படின்றா. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. சீக்கிரமா நீ வா, ஒல்லைனா சீக்கிரமா, போதாய்னா வருவாயாக, உனக்கென்ன வேறுடையை உனக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா. எல்லோரும் போந்தாரோ, எல்லோரும் போந்தாரோன்னா எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு அவ கேட்குறா. போந்தார் வந்துட்டாங்க, போந்தார் போந்தெண்ணிக்கொள் எல்லாரும் வந்துட்டாங்க, நீ வேணா வந்து எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயவனை பாடேலோர் எம்பாவாய். வல்லானைனா வலிமையான யானையை சம்ஹாரம் செய்தவனை, மாற்றார்னா எதிரிகளை பகைவர்களின் ஆற்றலை அழித்தொழிக்கும் வல்லமையுடையவன் யாருன்னா நம்ம கிருஷ்ணரை. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். எதிரிகளை முழுமையாக அழிக்கும் வல்லமை படைத்தவன், மகா மாயக்காரன், அப்படிப்பட்ட கண்ணனை போற்றி பாட கிளம்பலாம், சீக்கிரம் ஓடி வா அப்படின்னு ஆண்டாள் பாடுறாங்க.
ஏண்டி இளங்கிளியே, எவ்வளோ நேரமாக காத்திருக்கோம், இன்னும் உறங்குகிறாயே? நான் ஏற்கனவே தயார், இதோ வந்துக்கிட்டே இருக்கேன், கடுப்படிக்காதீங்க. இவ்வளோ நேரம் தூங்குவியாமா, இப்போ எங்களை பார்த்து கடுப்படிக்கிறோம் அப்படின்னு சொல்வியாமா? நன்றாகத்தாம்மா இருக்கு உன் பேச்சு. சரி சரி, உங்கள் பேச்சு திறமை எனக்கு வராது, அதனால நான் சொன்னது பொய்யினே வச்சுக்கலாம். அடியே, நாங்கள்லாம் சீக்கிரமாக வந்து உனக்காக காத்திருக்கணுமா, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எந்திரிப்பியாமா? அப்படி என்னடி நீ மட்டும் வசதி? என்னவோ நான் மட்டும்தான் எழுந்திருக்காத மாதிரி பேசுறீங்களே, எல்லாரும் வந்தாச்சா? நீயே வெளியே வந்து எல்லாரையும் எண்ணி பார்த்துக்கோ. பேசியது போதும். பெரும் பலம் கொண்ட குவலயாபீடம் அப்படின்ற யானையை அழித்தவன், எதிரிகளை முழுமையாக அழிக்கும் வல்லமை படைத்தவன், மகா மாயக்காரன். அப்படிப்பட்ட கண்ணனை போற்றி பாட கிளம்பலாம் ஓடிவா அப்படின்ட்டு தான் இந்த பாடலோடைய விளக்கம். கீழோரை மேல்நிலைக்கு இட்டுச் செல்வதே மேலோர் இயல்பு. அவர்கள் எங்கேயோ உயரத்தில் இருப்பவர்கள் அல்ல, மாறாக நம்மை உயர்த்துவதற்காக கீழே இறங்கி வந்தவர்கள். எனவே அவர்கள் நம்முடன் சரிசமமாக பழகுபவர்கள். அவர்கள் கைகளை பிடித்து கொண்டால் நாமும் உயர்ந்த நிலையை அடையலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.